எல்லாரும் கவனிங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இது இந்த நாளிலும் இந்த வீட்டின் மத்தியில் ஏக சிந்தை உள்ளவர்களாய் ஒருமனப்பட்டவர்களாய் நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? கர்த்தரை துதிக்க வந்திருக்கிறோம்.
துதிக்க வந்திருக்கோம்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம்.
அல்லேலூயா. மகிமைப்படுத்த வந்திருக்கோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது அதிகாரம் சொல்லுகிறதை போல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதா?
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
அப்போ இந்த வார்த்தை எதை குறிக்குதுன்னா, கர்த்தரை துதிக்கிறதை குறிக்கிறது.
குறிக்கிறது.
ஸ்தோத்தரிக்கிறது என்று சொன்னாலும் துதிக்கிறது என்று சொன்னாலும் ஒன்றுதான். அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். இந்த வேளையில் உண்மைதானே? திரும்ப யாராவது ஒருத்தர் அந்த வசனத்தை வாசிங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஸ்தோத்திரி.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த வசனத்தின்படி பார்த்தோம்னா எல்லா ஆத்துமாக்களும் கர்த்தருக்கு சொந்தமானது.
ஆமென்.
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 அது இந்துக்களா இருந்தாலும் சரி, முஸ்லிம்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, இந்த பூமியில பிறந்திருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஆமென், ஒட்டுமொத்த ஆத்துமாக்களும் கர்த்தருக்கு சொந்தமானது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு அந்த ஆத்துமாவுக்கு அதிகாரி யாரு?
ஏசப்பா.
எல்லா ஆத்துமாக்களுக்கும் அதிகாரி ஏசப்பா தான்.
ஏசப்பா.
நாம் அறிந்திருக்கிறோம், இன்னும் சிலர் அறியாமல் இருக்கிறாங்க.
அறியாமல் இருக்கிறாங்க.
இதுதான் விஷயம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, நம்முடைய ஆத்மாவுக்கு எஜமான் அவர் தான், அதிகாரி அவர் தான்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது அவருக்கு சித்தம் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
அல்லேலூயா. சித்தம் இல்லை.
ஏசப்பா வர தாமதிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற எல்லா ஆத்மாக்களும் அவர் சீக்கிரம் வந்துட்டாருன்னு வச்சுக்க வேற லெவல்ல போயிடும். அதனால தாமதிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கெட்டு போன ஆத்மாக்களெல்லாம் மனம் திரும்பி ரட்சிப்புக்குள்ள வர்றதுக்காக தருணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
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 வாய்தா வாய்தான்னு சொல்லி தள்ளி தள்ளி போடுவாங்க தெரியுமா? அது போல நாட்களை தள்ளி போட்டு கொண்டிருக்கிறார். காரணம் என்னன்னா, எல்லா ஆத்மாக்களும் அவருடையது, எல்லா ஆத்மாக்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவர் சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரண பயத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மகனாக மகளாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம்.
வாழ்ந்து.
ஆமென். காரணம் என்னன்னா, அவர் ஏற்கனவே நம்மை ரட்சித்தார். அல்லேலூயா. ஒரு காலத்துல அவரை அறியாமல் இருந்தோம், ரட்சிக்கப்படாமல் இருந்தோம். இப்ப ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஆத்மா இன்னும் அதிகமாய் கர்த்தருக்கு சொந்தமாய் மாறிவிட்டது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அநேகர் தூரமாக இருக்கிறாங்க, ரட்சிக்கப்படாமல் இருக்கிறவங்க தூரமாக இருக்கிறாங்க. ரட்சிக்கப்பட்டிருக்கிறனா அவர் சமீபத்துல வந்திருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை இவ்வளவு சமீபமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. நம்மள பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமாய் இருக்கிறோம்.
பாக்கியவதிகளுமாய்.
அப்போ என்ன பண்ணணும்? நம்முடைய ஆத்மா என்ன செய்யணும்?
இப்படிப்பட்ட சமீபத்தில் கொண்டு வந்த தேவனை, இப்படிப்பட்ட ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்த தேவனை, இப்படி மகன் என்ற அந்தஸ்தை கொண்டு வந்த தேவனை, அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்த தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆத்மா என்ன செய்யணும்?
துதிக்கணும்.
ஸ்தோத்தரிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென்.
ஆமென்.
என் முழு உள்ளமே. அல்லேலூயா. அவருடைய பரிசுத்த நாமத்தை, அவருடைய பரிசுத்த நாமம் என்ன?
ஸ்தோத்திரி.
பிதா.
இயேசு. கர்த்தருடைய நாமம் என்ன? இயேசு. அவருடைய பரிசுத்த நாமம் என்ன? இயேசு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இயேசு என்கிற நாமத்தை முழு உள்ளத்தோடு கூட நம்ம ஸ்தோத்திரிக்கணும். அல்லேலூயா. இப்போ எல்லோரும் பாட்டு பாடணும், உண்மைதானே? எல்லோருமே நல்லா சத்தத்தை உயர்த்தி நல்லா உற்சாகமாக பாடுனீங்க, முழு உள்ளத்தோடு கூட பாடுனீங்க. ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்கிற பாடணும், கரெக்டு தானே? 4 பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு 4 பேர் வேற மாதிரி எதனா கதை பேசிக்கிட்டுலாம் இல்லை. எல்லோரும் ஏக சிந்தை உள்ளவர்களா நல்லா சூப்பராக தாளந்தெல்லாம் இசைத்து கர்த்தரை துதிச்சு பாடணும், உண்மைதானே? அப்போ என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. இப்போ இந்த பாட்டு மூலியமா நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரித்தோம், அவரை துதித்தோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தோம். இப்போ நல்லா கரங்களை தட்டி
அல்லேலூயா.
அப்ப என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை. இயேசு நாமம் மகா பரிசுத்தமுள்ள நாமம். அல்லேலூயா. நம்மளாம் பாவப்பட்ட ஜென்மம், நம்மையும் பரிசுத்தமாய் மாற்றி கொண்டு வந்து பரிசுத்த சமூகத்தில் வச்சு அவரை பாடி அவரை துதிக்கிறதற்கு தாளந்துகளை கொடுத்து நம்மளை பயன்படுத்துறாருன்னா, அப்ப முழு உள்ளத்தோடு கூட தான் நம்ம என்ன பண்ணணும்? அவரை ஸ்தோத்திரிக்கணும். இயேசு என்கிற நாமம் மகா பரிசுத்தமுள்ள ஒரு நாமம். அப்ப முழு உள்ளத்தோடு கூட அந்த அப்படிப்பட்ட நாமத்தை நாம் ஸ்தோத்திரிக்கணும். திரும்ப அந்த ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. திரும்ப திரும்ப அந்த வார்த்தை வருதா? அப்ப நம்முடைய ஆத்மா, கர்த்தருக்கு சொந்தமான அந்த ஆத்மா அந்த எஜமானை துதிக்கணும். அல்லேலூயா. இப்போ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அது அடுத்த வருஷம் அப்படி தொடர்ந்து வரும்போது என்ன வருது? அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சகல உபகாரங்கள் அப்படின்னா என்ன? அநேக நன்மைகள். அவர் செய்து வந்த அநேக நன்மைகளை மறந்து போவாதே. இப்போ உதாரணத்துக்கு நம்ம யாருக்கும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்றோம், என்ன சொல்லுவாங்க அவங்க?
Thanks.
Thanks சொல்லுவாங்க, நன்றி சொல்லுவாங்க, கரெக்ட் தானே? அப்போ அந்த நன்றி சொல்றது தான் ஆராதனை. நன்றி சொல்றது தான் அவர்களை மகிமைப்படுத்துறது, அவர்களை பெருமைப்படுத்துறதுன்னு அர்த்தம். அப்போ அது போல எவ்வளவோ நன்மைகளை செஞ்சிருக்கிற நம் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, ஆமென், அவருடைய நாமத்துக்கு நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும். அதுதான் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை, பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
அப்போ அவர் என்ன நன்மை செஞ்சார் நமக்கு? நம்முடைய வாழ்க்கையில அவர் நன்மை செஞ்சாரா செய்யலையா?
செஞ்சாரு.
பயங்கரமான எக்கச்சக்கமான கணக்கில் அடங்காத நன்மைகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரு.
நன்மைகளை செய்தார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அதான் ஒரு பாட்டு கூட கொடுத்துருக்கிறாரு, கர்த்தாவே என் வாழ்வில் நீர் செய்த நன்மைகள் ஏராளம் உண்டு, நான் எதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏராளமான நன்மைகளை நம் இயேசப்பா செஞ்சிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனாலதான் அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே. நம் நன்றி உள்ளவர்களாக இருக்கணுமே தவிர நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
இந்த குடும்பத்தின் மத்தியில நம்ம வந்து தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குடும்பத்தின் மத்தியில பயங்கரமான அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு.
ஆமென்.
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 இங்க இருக்கிற எல்லாருக்கும் செஞ்சிருக்கிறாரு.
ஆமென்.
ஒருத்தர் கூட எனக்கு செய்யலன்னு சொல்லவே முடியாது. இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாருக்கும் ஆமென் செஞ்சிருக்கிறாரு. ஏசப்பா எனக்கு நன்மையை செய்யலன்னு ஒரு ஆள் கூட சொல்லவே முடியாது. அல்லேலூயா. மெயின் என்ன தெரியுமா? நம்ம மோசமான பாவமான ஜென்மமா இருந்தோம். சடங்காச்சாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள், நாலு நட்சத்திரங்கள் என்று சொல்லி ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நம்ம தாத்தா பாட்ட முப்பாட்ட காலத்திலிருந்து நம்ம ஆடின ஆட்டம்லாம் கொஞ்சம் நஞ்சமே கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பயங்கரமான அக்கிரமங்களை செய்து கொண்டிருந்தோம், துணிகரமான பாவங்களை செய்து கொண்டிருந்தோம்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அப்படிப்பட்ட நம்மையும் இயேசப்பா ரட்சிப்பு கொண்டு வந்தார், ரட்சித்து கொண்டு வந்திருக்கிறார். எப்படி தெரியுமா ரட்சித்தாரு? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. ஆமென். இன்றைய காலகட்டத்துல யாருக்காவது மனுஷருக்கு விரோதமா நம்ம எதனா பேசிட்டு போனா மன்னிக்கிறாங்களா? மன்னிக்கிறாங்களா? இல்ல. ஆமென். ஆனா ஏசப்பா மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்தவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா அவரை போல நம்மள இருக்கணும்னு சொல்றாரு. நம்ம முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நீதிமான் ஒருவனும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் சத்திய வசனத்தை கேட்கிற நாம் அவர் சொன்னபடி பிறருடைய பாவங்களை மன்னிங்க. நீங்கள் பிறருடைய பாவங்களை மன்னியாமல் இருந்தா பரமபிதா உங்களுடைய பாவங்களையும் மன்னிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாரு.
மன்னியம்.
அப்படி சொல்லி கொடுத்த தேவன் நம்மளை அவர் மன்னிச்சாரான்னு கேட்டா நிச்சயமா மன்னிச்சார். ஆனா மனுஷர்கள் அந்த சத்தியத்தை கேட்கிற சில மனுஷர்கள் சிலரை நம்ம மன்னிக்காம இருதயத்துல கட்டி வைக்கிறோம். ஆனா அப்படிப்பட்டவர்களா இல்லாம பரமபிதா எப்படி நம்முடைய பாவங்களை மன்னிச்சாரோ அது போல நமக்கு விரோதமாக செய்தவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடணும். அல்லேலூயா. யாரையும் இருதயத்தில் கட்டி வைக்கவே கூடாது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அல்லேலூயா. அப்ப இப்படி எல்லாம் செஞ்சாரு.
அல்லேலூயா.
அக்கிரமங்களை மன்னிச்சது ஒண்ணு, நோய்களை எல்லாம் குணமாக்குறாரு அது ஒண்ணு. அப்ப நோய்களை குணமாக்கலன்னா நம்ம கதைலாம் என்ன ஆயிருக்கும்?
செத்து போயிருப்போம்.
முடிஞ்சு போச்சு கதை. ஆமென்.
ஆமென்.
அப்போ இப்படிப்பட்ட இரக்கமுள்ள தேவனை என்ன பண்ணணும்? என் ஆத்துமாவே
துதிக்கணும்.
கர்த்தரை என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே.
கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் சகல உபகாரங்களையும் மறவாதே.
இப்போ சாதாரணமா இதுல போட்டிருக்கிற வசனத்தின்படி போட்டிருக்கிற நன்மைகளை சொல்லியிருக்கிறோம். இப்போ நன்மை என்னென்ன செஞ்சாருன்னு சொல்லி ஒரு ஒருத்தரையும் கேட்டோம்னா ஒரு ஒரு சாட்சி சொல்லினே போயினே இருக்கலாம். கரெக்டு தானே? ஆமென்.
ஆமென்.
ஏற்கனவே ஆலயத்தில் எல்லோரும் சாட்சி சொல்லியிருக்கிறீங்க. அதை நம்ம ஃபேஸ்புக்கில் விட்டுருக்குறோம், குரூப்பில் விட்டுருக்குறோம். ஆமென். இதன் மூலமாய் தேவநாமம் மகிமைப்படுகிறது.
ஆமென். மகிமைப்படும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அடுத்த வசனத்தை வாசிங்க, நாலாவது வசனத்தை.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. அப்போ எத்தனை நல்லவர் பாத்தியா, எவ்வளவு நல்லவர் பாத்தியா?
ஆமென்.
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 உன் பிராணனை அப்படின்னா என்ன? பிராணன் அப்படின்னா என்ன?
உயிர்.
உயிர். உன் உயிர் மாண்டு போகாதபடிக்கு, மடிந்து போகாதபடிக்கு, அழிந்து போகாதபடிக்கு அந்த அழிவுக்கு விலக்கி மீட்டெடுத்துட்டாருன்னா எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
அழிவுக்கு விலக்கி மீட்டு. ஆமென்.
நம்ம எல்லாருமே ஒவ்வொரு சூழ்நிலையில மரித்து போகிற தருவாயில் இருந்தவங்க தான்.
ஆமென்.
உண்மைதானே?
ஆமென்.
மரித்து போகிற தருவாயில் இருந்தவங்க தான். குடும்ப சூழ்நிலை நிமித்தமா, வியாதி நிமித்தமா, விபத்துகள் நிமித்தமா, ஆமென், எவ்வளோ சூழ்நிலைகள் எப்போ மரித்து போயிருக்க வேண்டிய நம்மை கூட இன்று வரைக்கும் ஜீவனோடு கூட வச்சிருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் என்னுடைய சந்ததி, இவர்கள் என்னுடைய சொல்லுகிறார்கள், இவர்கள் என் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள், இவர்கள் பரிசுத்தமுள்ள சந்ததியை வாழணும்னு சொல்லி நம்மளை எல்லாம் அப்பா முன் குறிச்சார்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
எப்ப முன் குறிச்சார் தெரியுமா?
தாய் கருவில், தாய்
சர்ச்சைக்கு வந்த பிறகா?
தாயின் கருவில் உருவாகும்
கருவிலே.
தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே என் கண்கள் உன்னை கண்டது அப்படின்னு சொல்றாரு.
முன்னே முன்னே குறிச்சிட்டாரு. ஆமென்.
உன் தாயின் கருவில உருவாகும் முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமென்.
அல்லேலூயா. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்முடைய தேவன், பரிசுத்தமுள்ள தேவன்.
ஆமென்.
அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு என்கிற நாமத்தை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம்.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப இயேசு என்கிற நாமத்தை நம்முடைய ஆத்மா ஸ்தோத்தரிக்கணும். நம்முடைய முழு உள்ளத்தோடு கூட அவரை ஸ்தோத்தரிக்கணும்.
ஸ்தோத்திரிக்கணும்.
முழு பலத்தோடு அவருக்கு அன்பு கூறணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
காரணம், அவர் செய்த நன்மைகள் ஏராளம்.
ஏராளம்.
இவ்வளோ மோசமான பிள்ளைகளா நம்ம இருக்கும் போதும் அவர் என்ன பண்றாரு? நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். நம்மளாம் நீதிமான்களா? கிடையாது. பாவிகளா இருக்கும்போது தான் ஏசப்பா நமக்கு ஜீவனம் கொடுத்தாரு. நீ நீதிமானா மாறிட்ட, பரிசுத்தமா மாறிட்ட, உனக்காக நான் இன்னொரு வாட்டி உயிர் தரேன் சொல்றாரு. எல்லா பாவிகளுக்காகவும் ஏற்கனவே ஜீவனை கொடுத்துட்டாரு, ஏற்கனவே ரத்தத்தை சிந்திட்டாரு. ஆமென்.
ஆமென்.
நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டு, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு.
அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு.
ஆமென். எழுதிருக்குதா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
53.
அப்போ மோசமா இருந்த போதிலும் அவர் நம்ம நாசமா போகாதபடிக்கு பாசமா கொண்டு வந்து நம்மளை சேர்த்து வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
அப்படிப்பட்ட தேவனை இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? மறந்து போறாங்க, மறுதளிச்சு போயிடுறாங்க. செய்த நன்மைகளை மறந்து போய் நன்றி கெட்டத்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளாம் சரியில்லைனா, நம்ம யாருமே சரியில்லை, நம்ம நீதிமான்களும் கிடையாது. இப்போ உட்காந்து இந்த கதையை பேசுகிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்ம ஏரியாவில் இயேசு மறுதளிக்கிறோம். ஆமென். இன்னமும் நம்ம மோசமானவர்களாக தான் இருக்கிறோம். ஆனால் இன்னமும் இயேசு நல்லவராகவே இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னமும் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப இருதயத்தில் குத்தப்படணும் நமக்கு. அல்லேலூயா. நாம் செய்கிற பாவத்தை மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறாரே. ஏன் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறார் தெரியுமா? எல்லா ஆத்துமாக்களும் பரலோக ராஜ்யம் வரணுன்றதான் அவருடைய திட்டம். ஒருவேளை திடீர்னு வந்துட்டாருன்னா பாவம் செய்கிற ஆத்மா சாகும். எங்க போய் சாகும்? நரகத்துல. அதனால என் பிள்ளைகளுடைய ஆத்மா நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாருன்னா, இன்னமும் அவர் இரக்கம் உள்ளவராய், மன உருக்கமுடையவராய், ஆமென், தருணங்களை கொடுத்து, வாய்ப்புகளை கொடுத்து, வசதிகளை கொடுத்து, ஆமென், சந்தர்ப்பங்களை உண்டாக்கி கொடுத்து, அவருடைய பாதபடியில, அவருடைய பரிசுத்த வழியில இன்னமும் நம்மை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்.
ஆமென்.
அப்படிப்பட்ட நல்ல தேவனை என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குதா? நம்முடைய உண்மையான சாட்சி சொன்னோம்னா சொல்லலாம். நேரம் இல்லாததுனால இந்த செய்தியை நம்ம முடித்துக் கொள்ள போகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப திரும்ப ஒரு விஷயம், நம்ம எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை துதிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய ஆத்மா யாருக்கு சொந்தமானது?
கர்த்தருக்கு சொந்தமானது.
ஏசப்பாவுக்கு சொந்தமானது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது.
சொந்தமானது.
இந்த ஆத்மா கர்த்தருக்கு சொந்தமான இந்த ஆத்மாவிலிருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் அப்படியே முழங்கால் படிட்டு, ஆமென், முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும், அல்லேலூயா, அப்படியே ஏக சிந்தை உள்ளவர்களாக ஒரு பாட்டு பாட போறோம்.
ஆமென்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.